அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரா யூனுஸ் பத்தாவது அத்தியாயம் வசனம் ஏழுலேருந்து எட்டு வரையும். நிச்சயமாக யார் மறுமையில் நம்மை சந்திப்பதை நம்பாமல் இவ்வுலக வாழ்க்கையில் திருப்தி அடைந்து அதை கொண்டே முழு நிம்மதியும் அடைந்தார்களோ, யார் நம் சான்றுகளை அலட்சியம் செய்கின்றார்களோ, அத்தகையோர் தேடிக்கொண்டிருந்தவற்றின் காரணத்தால் அவர்களது தங்குமிடம் நரகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வசனத்தில் என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தா, கெட்டவர்களுடைய நிலையை பற்றி சொல்கிறான். கெட்டவர்களுடைய தங்குமிடம் எது அப்படின்றதையும் சொல்கிறான். அல்லாஹை சந்திக்கிறத மறுக்கிறவங்க தான் இவங்களுடைய தேடும் அவங்களுடைய போகுமிடம் நரகம் அப்படின்றத சொல்லும்போது, மறுமை நாளில் அல்லாஹுடனான சந்திப்பை மறுக்கிறாங்க. அதனால தான் இவ்வுலக வாழ்வில் அவங்க என்ன பண்ணுறாங்க, மனநிறைவு கொள்ளும் கொண்டுக்கிட்டு அவங்களுடைய மனம் அதிலேயே முழு நிம்மதி அடைஞ்சிட்டே இருக்குது. இந்த உலக வாழ்க்கையில் உலகில் அல்லாஹ் உருவாக்கியுள்ள சான்றுகளை எல்லாம் அலட்சியம் செய்கிறாங்க. அவங்க இது குறித்து சிந்திக்க மாட்றாங்க. மார்க்க நெறிகளை எல்லாம் மதித்து நடப்பதில்லை. உலக வாழ்வில் அவங்க அல்லாஹையும் அவனுடைய தூதரையும் மறுமை நாளையும் நம்பாமல் குற்றங்களையும் தவறுகளையும் தொடர்ந்து செஞ்சு கொண்டே இருக்கிறாங்க. இதோடைய பிரதிபலனாக அவங்கள உயிர் கொடுத்து எழுப்பப்படும் அந்த மறுமை நாளில் அவங்களுடைய தங்குமிடம் நரகம்தான் அப்படின்றத அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான். இன்ஷா அல்லாஹ் இதை அறிந்து இதன்படி நம்ம என்ன பண்ணணும், இந்த உலக வாழ்வில் மோகம் கொண்டு நம்ம வாழாமல் மறுமை வாழ்வுக்காக நம்ம வாழக்கூடியவர்களாக இருக்கும். அல்லாஹ் இந்த நரகத்தை விட்டு நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.